எங்கள் உள்ளத்தில் ஊறிய செந்தமிழ் தேனே, உன் மனம் இன்னொரு பொன்மனம் தானே. எங்கள் உள்ளத்தில் ஊறிய செந்தமிழ் தேனே.
நெஞ்சங்களில் நீக்கமற என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற சத்துணவு தந்த சரித்திர நாயகர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய நல்லாசியோடும், கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் 2026ஆம் ஆண்டின் தமிழகத்துடைய ஒப்பற்ற முதலமைச்சராக பதவியேற்பதற்காக இந்த தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த மக்களும் எதிர்பார்த்திருக்கிற ஒப்பற்ற முதலமைச்சர் புரட்சி தமிழர் நம்முடைய ஐயா மாண்புமிகு எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கிணங்க திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழகத்தில் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி, பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு நம்முடைய 2026ஆம் ஆண்டின் முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வருவதை முன்னிட்டு அவர்களை வரவேற்கும் விதமாக இன்றைக்கு நீங்கள் எல்லாம் செய்திகளில், தினசரி பேப்பர்களில், சமூக ஊடகங்களில், பேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் அப்படி என்று சொல்லி நீங்கள் இன்றைக்கு எந்த சமூக வலைதளங்களை எடுத்து பார்த்தாலும் நாமே அசந்து போகிற அளவிற்கு நம்முடைய ஐயாவுக்கா இப்படிப்பட்ட மாபெரும் கூட்டம் கூடுகிறது. அளவிற்கு ஒட்டுமொத்த மக்களும் எதிர்பார்த்திருக்கிற நம்முடைய ஐயாவுடைய அந்த வருகையை, சுற்றுப்பயணத்தை, புரட்சி பயணத்தை நாம் வெற்றிகரமாக அதை மாற்றிக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நாம் எவ்வாறு அதில் செயல்பட வேண்டும். அந்த 4ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற அந்த புரட்சி தமிழுடைய சூறாவளி சுற்றுப்பயணம், புரட்சி பயணம் நிச்சயமாக அது கிட்டத்தட்ட 50,000க்கு மேற்பட்ட பொதுஜன மக்களை கூட்டி சேர்க்கும் என்பதற்கு இன்றைக்கு கூடியிருக்கிற இந்த பாளையங்கோட்டை வடக்கு பகுதி களத்தில் கூடியிருக்கிற இந்த கூட்டமே மிகப்பெரிய சான்று என்று நினைக்கிறேன்.
ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னோம், நேற்று தான் சொன்னோம், இன்னைக்கு சொல்லி சடக்கு சடக்கு யாரையுமே வலுக்கட்டாயமாக வாருங்கள் என்று சொல்லவில்லை. நீங்களாக ஆர்வமாக சேர்ந்த கூட்டம். இந்த கூட்டத்தை பார்க்கிற பொழுது நிச்சயமாக ஒரு மாபெரும் கூட்டத்தை நிச்சயமாக இந்த பாளையங்கோட்டை மண் சந்திக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு நமக்கு வருகை தந்திருக்கிற நம்ம மத்தியில வந்து ஆலோசனை சொல்வதற்காக எப்படி நாம் போக வேண்டும், எப்படி நாம் மக்களை கூட்டிச் செல்ல வேண்டும், நடந்து செல்ல வேண்டுமா, அருகில் இருக்கிறவர்கள் வேண்ட செல்லணுமா என்கிற அனைத்து ஆலோசனைகளையும் நமக்கு எப்பொழுதும் மிக தெளிவாக சொல்லி எடப்பாடியாருடைய நெஞ்சத்தில் நீக்கமர நிறைந்திருக்கிற ஒரு மாவட்ட கழக செயலாளர். கிட்டத்தட்ட 8 ஆண்டு காலம் நான் பல மேடைகளில் பேசியிருக்கிறேன். இந்த மாநகர் மாவட்டம் அது சுருக்கப்பட்ட பொழுதும் சரி, இந்த திருநெல்வேலி மாவட்டம் ஒட்டுமொத்த தொகுதி 5 தொகுதிகளையும் ஒன்றிணைக்கப்பட்ட பொழுதும் சரி, எப்படி ஒன்றிணைத்தாலும் பிரித்தாலும் ஐயாவுடைய எடப்பாடி ஐயாவுடைய நெஞ்சத்தில் நீக்கமர நிறைந்திருக்கிற நம்முடைய திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழகத்துடைய பேராற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளர், தொண்டருடைய நெஞ்சங்களில் எல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கிற மாவட்ட கழக செயலாளர், எந்த ஒரு நிர்வாகியும் எந்த ஒரு தொண்டனையும் தேவையில்லாது பணம் செலவழிக்க விடாது அவரே அனைத்து பணங்களையும் செலவழித்து தொண்டருடைய மனங்களில் இன்றைக்கு நீக்கமர நிறைந்திருக்கிற நம்முடைய இந்த பாளையங்கோட்டை வடக்கு பகுதி கழகத்திலே பழையதாயிருந்த எம்ஜிஆர் மன்றத்தை புதுப்பிக்க வேண்டும், புதுப்பித்து கட்ட வேண்டும் என்று சொன்ன பொழுது நாங்கள் எளிதாக ஈஸியாக கட்டித்தார்கள் என்ற பொழுது ஒரு மாட மாளிகையாக கட்டி தந்து இன்றைக்கு ஒரு வசந்த கால பறவையாக எம்ஜிஆருடைய நினைவு என்றைக்கும் இந்த பாளையங்கோட்டை வடக்கு பகுதியிலே இருக்கும்படியாக தன்னுடைய சொந்த பணத்தை செலவழித்து இன்றைக்கு ஒரு பிரம்மாண்டமான எம்ஜிஆர் மன்றத்தை கட்டி தந்த ஒரு கொடை வள்ளல் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்பேற்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட மனிதர், அன்பான மனிதர், பண்பான மனிதர், பாசமான அண்ணன், யாருக்கும் பிடிக்காது என்று சொல்லி யாருமே அளவிற்கு ஒரு மக்களின் மனங்களில் நீக்கமர நிறைந்திருக்கிற என்னுடைய அன்பிற்கினிய அண்ணன், உங்களுடைய அன்பிற்கினிய அண்ணன், திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழகத்துடைய பேராற்றல் மிக்க செயலாளர், ஆற்றல் மிக்க செயலாளர் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். நாங்கள் அடிக்கடி பேசுகிற பொழுது எங்களுடைய அன்பு அண்ணன் அவர் பேராற்றல் மிக்க செயலாளர், இருந்து கொண்டே கண்ணசைவில் எல்லாவற்றையும் செய்கிற தகுதியும் திறமையும் படைத்த ஒப்பற்ற மாவட்ட கழக செயலாளர், என் நெஞ்சமெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கிற என் அன்பிற்குரிய அண்ணன் தச்சையன் கணேசராஜ் அவர்களை பாளையங்கோட்டை வடக்கு பகுதி கழகம் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கூட்டத்திற்கு எப்பொழுதும் நம்முடைய அன்பிற்கினிய அண்ணனுடைய வலது கண்ணாக இடது கண்ணாக இருந்து இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிற முன்னாள் மாமன்ற உறுப்பினர், திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் அன்பிற்கினிய அண்ணன் பரணி சங்கரலிங்கம் அவர்களையும் பாளையங்கோட்டை வடக்கு பகுதி கழகம் சார்பாக நான் வரவேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
கழகத்துடைய சிறுபான்மை பிரிவு இணைச் செயலாளர் அன்பிற்கினிய மாமா மகபூஜான் அவர்கள், மகபூஜான் மாமா அவர்களையும், அன்பிற்கினிய அண்ணன் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நீக்கமர நினைத்திருக்கிற அண்ணன் KJC அம்மா பேரவையுடைய செயலாளர் கிட்டத்தட்ட 23 வார காலமாக தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் நோட்டீஸ் கொடுத்து இந்த மாநகர் மாவட்ட கழகத்தோடு தோளோடு தோளாக நிற்கிற அன்பிற்கினிய அண்ணன் KJC Gerald அவர்களே, இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கிற மண்டலத்துடைய திருநெல்வேலி மண்டலத்துடைய IT wing தலைவர் அன்பிற்குரிய சகோதரன் வழக்கறிஞர் அன்பு அங்கப்பன் அவர்களே, மீனவருடைய செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் பிளேவின் அவர்களே, இலக்கிய அணி செயலாளர் ஸ்டார் ஐயப்பன் அவர்களே, இளைஞர் பாசனுடைய செயலாளர் அன்பு தம்பி கார்த்திக் அவர்களே, அண்ணன் வர்த்தக அணி கலைப்பிரிவு செயலாளர் அண்ணன் ஈஸ்வரி கிருஷ்ணன் அவர்களே, எங்களுடைய பாளையங்கோட்டை பகுதியுடைய 37, 38வது வார்டைய பூத் கமிட்டி பொறுப்பாளராக இருந்து மிக சிறப்பாக செயல்பட்ட என்னுடைய அன்பு சகோதரன் மாநகர் மாவட்ட மாணவருடைய நல்ல மிகச் சிறந்த செயலாளர் அன்பு சகோதரன் MPM Muthupandi அவர்களே, மாநகர் மாவட்ட கழகத்துடைய சிறுபான்மை பிரிவு செயலாளர் மாமா ஷேக் அவர்களே, வீர் முகைதீன் அவர்களே, இன்றைக்கு மாநகர் மாவட்டத்தில் ஐடி விங்கை மாவட்ட செயலாளருடைய கண்ணசைவுகளை மிக சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரன் சம்சு அவர்களே, அன்பு தம்பி IT wing Kamlesh அவர்களே, இந்த பாளையங்கோட்டை வடக்கு பகுதி கழகத்துடைய வட்டக்கழக செயலாளர்கள் 5வது வட்டக்கழக செயலாளர் பெருமாள் அவர்களே, 6வது வட்டக்கழக செயலாளர் மாமா காஜா மைதீன் அவர்களே, 7வது வட்டக்கழக செயலாளர் இன்றைக்கு இந்த வீட்டை நமக்கு ஏற்பாடு பண்ணி இப்படி டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி சீரியல் எல்லாம் போடணும், மிக சிறப்பாக செய்யணும்னு சொல்லி இன்றைக்கு காலையிலிருந்து என்னோடு ஒத்துழைத்து வேலை செய்த 7வது வட்டக்கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் என் அன்பு சகோதரன் அன்பு அண்ணன் தனபால் அவர்களே, 8வது வட்டக்கழக செயலாளர் அன்பிற்குரிய சகோதரன் எடிசன் அவர்களே, மற்றும் 9வது வட்டக்கழக செயலாளர் பொறுப்பாளர்களே, மற்றும் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில என்னோடு இருந்து உறுதுணையாக இருந்து இந்த வீட்டை நமக்கு தந்த இந்த வட்டக்கழகத்துடைய பொருளாளர் அன்பு சகோதரன் மிகச்சிறந்த ஜோசியர் இந்த வட்டக்கழகத்துடைய பொருளாளர் கணேஷ் அவர்களே, மற்றும் ராமகிருஷ்ணன் அவர்களே, ரமேஷ் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்தில் நிறைய பேரை நான் இந்த வடக்கு பகுதியில் நிறைய பேர் எல்லாரும் வந்திருக்கீங்க, தவறாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய பெயரெல்லாம் காலத்தின் அருமை குறைவாக இருப்பதால் உங்களுடைய எல்லோருடைய பெயரையும் நான் குறிப்பிட்டதாக இன்றைக்கு இந்த வடக்கு பகுதியில் இத்தனை தாய்மார்கள் நீங்கள் எடப்பாடியாருடைய அந்த வருகை நிகழ்ச்சியிலே பங்கு பெற வேண்டும் என்பதற்காக, அதில் முன்னிற்க வேண்டும் என்பதற்காக வடக்கு பகுதி கழகத்திலே இத்தனை தாய்மார்கள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேரையும் ஆண்கள் அனைவரும் நம்முடைய தாய்மார்களை கரம் தட்டி வரவேற்கலாமா? உங்களை பாளையங்கோட்டை வடக்கு பகுதி கழகம் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை அனைவரையும் வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் உணர்ச்சியோடும் மகிழ்ச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு நம் மத்தியிலே வருகை தந்து நல்ல ஆலோசனை வழங்க இருக்கக்கூடிய நெல்லை மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர் அருமை அண்ணன் பாசத்திற்குரிய அருமை அண்ணன் தச்சையன் கணேஷ்ராஜா அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் அருமை அண்ணன் பரணி சங்கர்லிங்கம் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய சிறுபான்மை பிரிவினுடைய துணை செயலாளர் அண்ணன் மாபூஜான் அவர்களே, இந்த கூட்டத்தை இவ்வளவு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாளையங்கோட்டை வடக்கு பகுதி கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர் அருமை சகோதரர் வழக்கறிஞர் ஜெனி அவர்களே, இந்த மாவட்ட மீனவரினுடைய செயலாளர் தம்பி பிளேவின் அவர்களே, மாவட்ட பாசறை செயலாளர் தம்பி கார்த்திக் அவர்களே, மண்டல IT wing தலைவர் வழக்கறிஞர் அன்பு அங்கப்பன் அவர்களே, IT wing Shamsu சுல்தான் அவர்களே, சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர் MH beer Mohammed அவர்களே, மாவட்ட மாணவரணி செயலாளர் முத்துப்பாண்டி அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய ஸ்டார் ஐயப்பன் அவர்களே, அண்ணன் கிருஷ்ணன் அவர்களே, இந்த பகுதி கழகத்தினுடைய பகுதி கழக நிர்வாகிகளே, வட்டக்கழக நிர்வாகிகளே, வட்டக்கழக செயலாளர்களே, கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த 7வது வட்டக்கழகத்தினுடைய வட்டக்கழக நிர்வாகிகளே, வட்டக்கழக செயலாளர் 7வது வட்டக்கழக செயலாளர் தனபால் அவர்களே, இந்த வீட்டினுடைய உரிமையாளர் அன்பு சகோதரர் கணேஷ் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்க எல்லாத்துக்கும் தெரியும் இந்த கூட்டம் எதுக்காண்டி நம்ம கூட்டியிருக்கொண்டு. வர்ற 4ஆம் தேதி ஏறக்குறைய இவ்வளவு நேரத்துக்கு நம்ம எடப்பாடியார் அண்ணன் நம்மளுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் நம் மண்ணிலே உரையாற்றி கொண்டிருப்பார்கள். நீங்க டிவியில பார்த்திருப்பீங்க, பத்திரிகையில பார்த்திருப்பீங்க, அவர் சென்ற இடமெல்லாம் மக்கள் வெள்ளத்துல நீந்தி தான் வர்றார். அந்த அளவுக்கு காலமும் சூழ்நிலையும் நமக்காக மாறிக்கொண்டிருக்கிறது. அவரை பார்க்குவதற்கு ஒரு பாயிண்ட்ல எடுத்துக்கிச்சுன்னா 30,000 பேர் 35,000 பேர் குறையாம அந்த இடத்த அவரை சூழ்ந்து நிற்காங்க. ஒரு இடத்த கடற்கரைக்கே 3/4 மணி நேரம் ஆகுது. அவர் ரொம்ப பொறுமையா எல்லாரையும் பார்த்து எல்லார்ட்டையும் மக்கள் குறைகளை அந்தந்த பகுதியில என்ன பிரச்சனையோ அதை பேசிட்டு வர்றார். அப்படியே தமிழ்நாடு முழுக்க போடக்கூடிய அந்த அட்டவணையின்படி பார்க்கும்போது நமக்கு 4ஆம் தேதி மாலை நம்மளுடைய பாளையங்கோட்டை மண்ணிற்கு நம்மளுடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் அழைத்து வர இருக்கிறார்கள். அண்ணன் எடப்பாடியார் அவர்களை நம் முற்றத்திற்கே வந்து நம்மளை நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த 4ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய இந்த பொதுச் செயலாளரின் வருகை. இந்த வருகை முன்னிட்டு நாம் எவ்வாறு ஏற்பாடு செய்ய வேண்டும், நம்மளுடைய மக்களை நம்மளுடைய தொண்டர்களை நாம் எவ்வாறு அழைத்து கொண்டு சென்று எங்கு நிப்பாட்ட வேண்டும், எந்த தவறும் நடைபெறாத அளவிற்கு நாம் சீரோடும் சிறப்போடும் அந்த நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்பதற்கான நமக்குள்ளே நடக்கின்ற ஒரு ஆலோசனை கூட்டம்.
மிக ஒவ்வொரு கூட்டத்திலையும் பார்க்குறோம். இன்னைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு போயிருக்காங்க. அங்க மிக பிரசித்தி பெற்ற ஆலயமான புனித அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்திற்கு அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்கள் நேரடியாக சென்றிருக்காங்க. நேற்று வேறொரு திருக்கோவிலுக்கு சென்றிருக்காங்க. ஆக ஒவ்வொரு எம்மதமும் சம்மதம் என்கின்ற அடிப்படையிலே பொதுச் செயலாளர் அவர்கள் தமிழகத்தின் வீதி எங்கும் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே 4ஆம் தேதி நடக்கக்கூடிய கூட்டத்துக்கு இந்த பாளையங்கோட்டை வடக்கு பகுதி கழகத்திலிருந்து மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்வார்கள். ஆனால் அதற்கான மாவட்ட கழகம் உங்களுக்கு எவ்வளவு வண்டி வேணுமோ, அழைத்து வர ஒரு ஆட்களுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதையெல்லாம் மனங்கோணாம அள்ளி அள்ளி கொடுக்கறது தான் நம்ம மாவட்ட செயலாளர். அது ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. அதே போல நீங்கள் அது நீங்க செய்ய வேண்டியது நம்ம இங்க நம்ம பகுதியை பொறுத்தளவுல இன்னும் சொல்ல போனா நம்ம பொதுச் செயலாளர் வந்து நின்று பேசக்கூடிய இடமே நம்ம பாளையங்கோட்டை வடக்கு பகுதியை சேர்ந்ததுதான். அந்த வடக்கு பகுதி நம்ம வேற பகுதியில இருந்தெல்லாம் வேன்ல இருந்து அழைச்சிட்டு வரணும். இது நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வீட்டு முற்றத்துக்கு வந்து பேசுற மாதிரி வந்து பேசுறாரு. அதனால நம்ம எல்லாம் நடந்து நம்மளுடைய மக்களை அழைச்சிட்டு வந்துடலாம். அந்த வண்டி முன்னாடியே நம்ம கொண்டு நிப்பாட்டிடலாம். நம்ம எவ்வளவு வடக்கு பகுதி எல்லா பகுதியை விட வடக்கு பகுதியில இருந்து வந்த மக்கள் தான் அதிகம் அப்படிங்கிற பேரும் புகழும் வடக்கு பகுதிக்கு வந்து சேரணும். அதுக்கு நீங்க சிறப்பாக இப்பவுமே திட்டமிடணும். 7 வார்டு இருக்கு. எல்லா வார்டு இங்க இந்த பகுதியை பொறுத்தளவுல 7 வார்டுல இருந்தும் நம்ம ஆட்களை எடுக்கலாம், அழைத்து வந்துடலாம். எந்த பகுதிக்கு உங்களுக்கு என்ன வேணும், அது என்ன மாதிரி செய்யணுங்கிறத நீங்க சொல்லுங்க. உங்க வட்ட செயலாளர் மூலியமா உங்க பகுதி செயலாளர்கிட்ட சொல்லுங்க. பகுதி கழக செயலாளர் நம்மளுடைய மாவட்ட செயலாளரிடம் தெரிவிப்பாங்க. உங்களுக்கு என்னென்ன கேட்கீங்களோ அவ்வளவு வசதிகளும் செய்து தரப்படும். நம்ம பெருவாரியான மக்களை நம்மளுடைய ஒரே குறிக்கோள் மீதி மாவட்டத்திற்கு கொஞ்சமும் சோடை போகாமல் கூட்டத்தை அதிகமா நம்ம திரட்டி காட்டணும். மக்கள் வருவதற்கு தயார் நிலையில இருக்காங்க. பழைய மாதிரி இல்ல, வரலாறு திரும்புது. எப்படி புரட்சி தலைவரை பார்க்கறதுக்கு மக்கள் அலையலையா வந்தாங்களோ, எப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்களை காண்பதற்கு அலையலையா வந்தாங்களோ, அதே போல 2026 செயின்ட் ஜார்ஜ் கோட்டைகளை முதலமைச்சர் சிம்மாசனத்திலே அரியணையேற காத்திருக்கக்கூடிய நம்ம அருமை அண்ணன் சாமானிய முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை பார்ப்பதற்கு சாமானிய மக்கள் அவர்களும் தன்னால வருவதற்கு தயாரா இருக்காங்க. நம்ம அழைச்சிட்டு தான் நீங்க வரணும். அதுக்கு உங்களுக்கு என்ன விதமான உதவிகளும் மாவட்ட கழகம் செய்ய தயாரா இருக்கு என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கணேசராஜாவுடைய களத்தை வலுப்படுத்தும் விதமாக ஒரு நாலே நாலு தீர்மானம் மட்டும் முன்முறை நினைக்கிறேன். நீங்க தீர்மானம் படிச்சு முடிச்சோன்னே ஜோரா கைதட்டி நீங்க அதை ஆமோதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தீர்மானம் எண் 1, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை 2026 தமிழக முதல்வர் ஆக்குவதற்கு பாளையங்கோட்டை வடக்கு பகுதி கழகம் முழு மூச்சுடன் பாடுபட்டு இரவு பகலாக உழைத்து சீரிய பணியாற்றும் என்று ஒருமனதாக தீர்மானிக்கின்றது. நம்முடைய அன்பு அண்ணன் திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழகத்துடைய பேராற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளர் தச்சையன் கணேசராஜா அவர்களின் ஆலோசனையை பெற்று கழகத்தின் கட்டளையை ஏற்று வருகிற 2026 பாளையங்கோட்டை சட்டமன்றத்தை கைப்பற்றும் வகையில் கடுமையாக தேர்தல் பணியாற்றி வரலாற்று திருப்புமுனையை ஏற்படுத்த பாளையங்கோட்டை வடக்கு பகுதி கழகம் தீர்மானிக்கிறது. வருகிற ஆகஸ்ட் 4ஆம் தேதி நெல்லை பாளையங்கோட்டைக்கு வருகை தரும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழகத்துடைய பேராற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளர் நம் அன்பு அண்ணன் தச்சையன் கணேசராஜா அவர்கள் தலைமையில் பாளையங்கோட்டை வடக்கு பகுதி கழகம் சார்பாக சுமார் 10,000க்கும் அதிகமான தொண்டர்களை திரட்டி வரவேற்பு அளிக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது என்று தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் 4, பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் பாளையங்கோட்டை வடக்கு பகுதிக்கு உட்பட்ட ஒவ்வொரு வார்டிலும் ஒவ்வொரு பூத்திலும் இரட்டை இலையை இல்லந்தோறும் மக்கள் உள்ளந்தோறும் கொண்டு சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு அதிகமான வாக்குகள் கிடைத்திட இந்த தேர்தலில் அரும்பாடுபடுவோம் என்று தீர்மானிக்கப்படுகிறது. நன்றி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பகுதி கழக கூட்டத்திற்கு எங்களோடு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக அவைத்தலைவர் பரணி சங்கலிங்கம் அவர்களே, மாமா மகுப்சான் அவர்களே, பிளேவின் அவர்களே, மண்டல தலைவர் அன்பிற்குரிய ஜெரால்டு அவர்களே, இந்த நல்ல நிகழ்வை எந்த நிகழ்வு எந்த நிகழ்ச்சியை கொடுத்தாலும் திறம்பட நடத்தி காட்டுகின்ற அன்பு தம்பி ஜெனி அவர்களே, பகுதிக்கழக ஜெனி அவர்களே, மாணவரணி மாவட்ட செயலர் முத்துப்பாண்டி அவர்களே, பீர் அவர்களே, இதே போன்று சம்சு சுல்தான் அவர்களே, விமலேஷ் பாண்டியன் அவர்களே, டவுன் சுந்தர் அவர்களே, வட்டக்கழக செயலாளர் அவர்களே, அண்ணன் கம்னிக்கண்ணன் அவர்களே, இந்த நிகழ்வை நாம் பூத்து கமிட்டி அமைக்க வேண்டும் என்று தலைமை கழகத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து உங்களை அடிக்கடி தொந்தரவு செய்து வட்டக்கழக கூட்டம் போட்டு, பகுதி கழக கூட்டம் போட்டு, வட்டச் செயலாளர்களை அணுகி உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நீங்களும் திறமையாக வேலை பார்த்து கடுமையாக உழைச்சி இந்த பூத்து கமிட்டியை அமைச்சு கொடுத்ததுக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நம்முடைய புரட்சி தமிழர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் 4ஆம் தேதி இதே மார்க்கெட் இங்கேருந்து கூப்பிடுற தூரத்தில் இருக்க இடம், அங்கே வந்து பேச இருக்காங்க. கிட்டத்தட்ட 6 மணி 5:30 மணிக்கு வந்துடுவாங்க. முதல் கூட்டம் திருநெல்வேலி டவுனில் வாகையடி முனையில், அடுத்த கூட்டம் நம்ம பாளையங்கோட்டை மார்க்கெட்டில். நம்முடைய வரவேற்பு ரொம்ப பலமாக இருக்கணுங்கிறது தான் எல்லாருடைய எண்ணம். எப்படின்னு கேட்டால், செல்லும் இடமெல்லாம் சிறப்பாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது. நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன், முன்னாள் முதல்வர், வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு ஒவ்வொரு இடத்திலும் கூடுகின்ற கூட்டத்தை பார்த்தால் மிகப்பெரிய எழுச்சியான கூட்டம். அதே போன்று அந்த கூட்டத்தை பார்த்து பத்திரிகைகள்லாம் வந்து நியாயமாக இப்போ எழுத, பெரும்பாலும் பத்திரிகை வந்து ஒருதலை பட்சமாக எழுதிக்கிட்டு இருந்தாங்க திமுகவுக்கு சாதகமாக. இப்போ வந்து அதிமுக சாதகமாகவும் எடப்பாடியாருக்கு சாதகமாகவும் நியாயமாக என்ன உண்டோ அதை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டாலின் வந்து இந்த கூட்டத்தை பார்த்து மருண்டு போயிருக்காங்க. அவருடைய பேச்சிலிருந்து அது தெரியுது. அவருடைய வார்த்தையை வந்து வராமல் தேவையற்ற வார்த்தைகளை பேசிக்கொண்டு இருக்கிறார் ஸ்டாலின். மக்கள் வெளிப்படைந்து விட்டார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படத்தில் உள்ள வசனம் மாதிரி, கொதிப்படைந்த கூட்டம் வெளிப்படைந்து விட்டால் உன் விதிப்பயன் என்னாவது என்று ஒரு வசனம் வரும். இப்போ கொதிப்படைந்த மக்கள் வெளிப்படைந்து விட்டார்கள். இன்னும் ஸ்டாலினுடைய விதியை தான் எண்ணி பார்க்கணும். எடப்பாடியார் இருந்துங்கிற ஒரு மாமனிதர், புரட்சி தலைவி அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர், மாபெரும் மக்கள் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த இயக்கத்தை வழிநடத்தியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். புரட்சி தமிழர் எடப்பாடியார் அம்மாவுடைய மறைவு பிறகு இந்த ஆட்சியை திறம்பட செய்தார். கொரோனா காலத்தில் வந்து அவ்வளோ உணவகங்கள்லையும் 3 வேளையும் நம்ம உணவு கொடுத்தோம், விலை இல்லாமல் கொடுத்தோம். இதை பார்த்துட்டு தான் தமிழ்நாட்டில் வந்து எல்லா உணவகத்திலையும் அங்கங்கே கட்சிக்காரங்க அந்த அம்மா உணவகத்தை பயன்படுத்தி சமையல் பண்ணி எல்லாம் கொடுத்தாங்க. இது ஒரு அற்புதமான வேலையை இந்த மாநகர் மாவட்ட கழகம் எல்லாருடைய துணையோடு எல்லாருடைய ஒவ்வொரு உணவகத்துக்கும் ஒவ்வொரு பொறுப்பாளர் போட்டு எல்லாம் பண்ணோம், பக்காவாக பண்ணோம். மாரியம்மா ஒரு உணவகத்தை, ஜெயினி ஒரு உணவகம், இப்படி அவங்க அந்த கொரோனாவை கூட பொருட்படுத்தாமல் வேலை பார்த்தாங்க. ஐயோ நம்ம வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோமே, கொரோனா காலத்தில் சோறு போட்டுக்கிட்டு இருக்கோமே, நமக்கு கொரோனா வந்துடக்கூடாதுன்னு அவங்க நினைக்கல. இந்த சர்வீஸாக பண்ணாங்க. இங்கே மட்டும் இல்லை, மேலப்பாளையத்தில் எடுத்துக்கிட்டால் 6 மணி அவர் தலைமையில், இப்படி ஒவ்வொரு இதுலேயும் ஒருத்தர். அந்த டவுனில் எடுத்துக்கிட்டால் செழியன், அப்படி அவன் தலைமையில், இங்கே காந்தி, இப்படி நிறைய உணவகங்கள். பேட்டையில் அதே மாதிரி ராமலிங்கன் ஆச்சு, ஐக்கியரூரில் வந்து நம்ம ஜெய்சிங்கண்ண வட்ட செயலாளர், அவர் காத்தே கிடந்தார். இப்படிலாம் நம்ம சர்வீஸ் பண்ணோம், நல்லா பண்ணோம். அதனுடைய பலன் வந்து, அதாவது எடப்பாடி காலத்தில் எதுக்கு சொல்ல வரோம்னா, கொரோனா காலத்தில் வந்து எல்லாத்துக்கும் ஒழுங்காக சம்பளம் கிடைச்சது. 1 லட்சம் கோடி இழப்பு, 60,000 கோடி வருமான இழப்பு, 40,000 கோடி அதிகமான செலவு, 1 லட்சம் கோடி கவர்மெண்ட் இழப்பு ஏற்பட்ட பிறகும் அவங்க நிறைய சர்வீஸ் பண்ணாங்க. பண்ணி அவ்வளோ பேருக்கு சம்பளம் கொடுத்து, டிரான்ஸ்போர்ட்டுக்கு சம்பளம் கொடுத்தாங்க, எல்லாத்தையும் திறமையாக நடத்தினார் எடப்பாடி. அதுதான் இப்ப நிக்கி. இந்த ஆட்சிக்கும் எடப்பாடியார் ஆட்சிக்கும் வித்தியாசத்தை மக்கள் பார்த்துட்டாங்க. 5 ஆண்டு கிட்டத்தட்ட 50 மாசம் ஆட்சி திமுக ஆட்சி வந்து இன்னும் ஒரு 7-8 மாசம் இருக்கு. இன்னும் 3 மாசம் 4 மாசம் போனா அரசு அதிகாரிகள் வந்து திமுக காரன் பேச்சை கேட்க மாட்டான். ஏன்னா கேட்டு கேட்டு அவன் சலிச்சு போனாங்க. அவங்களுக்கு அரசு அதிகாரிகளுக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகள் 500 சொச்சம் சலுகைகள் வந்து பழைய பென்ஷன் மறுபடியும் உங்களுக்கு பென்ஷன் தரப்படும் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட சொல்லி எல்லாம் ஏமாத்தி போட்டாங்க. அதனால அவங்களும் கொதிப்படைஞ்சு போயிருக்காங்க. கடந்த தேர்தல் எடுத்துக்கிட்டா இந்த அரசு அதிகாரிகளுடைய திமுக ஒத்துழைப்புங்கிறது பெரிய அளவுல இருந்துச்சு, அதுக்கு இடமே இல்லை. மக்கள்லாம் இப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு போனாங்க, எல்லா வகையிலும் கஷ்டம். நம்ம எடுத்துக்கிட்டா நமக்கு வந்து புரட்சி தலைவி அம்மா காலத்துல இருந்து என்ன கொடுத்தாங்க, ஃபேன் கொடுத்தாங்க, மிக்சி கொடுத்தாங்க, கிரைண்டர் கொடுத்தாங்க, சொன்னதெல்லாம் கொடுத்தாங்க. விலையில்லா ஆடு மாடு கொடுத்தாங்க, தாலிக்கு தங்கம் ஒரு பவுன் தங்கம் 50,000 ரூபா கொடுத்தாங்க. அதே போல சைக்கிள் கொடுத்தாங்க, படிக்கிற பிள்ளைங்களுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க, விலையில்லாத புத்தகங்கள் கொடுத்தாங்க, பேக் கொடுத்தாங்க, கர்ப்பிணி பெண்களுக்கு 18,000 ரூபா வரைக்கும் பணம் கொடுத்தாங்க, குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு நிறைய இந்த 16 வகையான பொருட்கள் அடங்கியதை கொடுத்தாங்க, வளகாப்பு நடத்தினாங்க. அவ்வளவும் மகளிருக்காக தான் செஞ்சாங்க. பாலூட்டும் முறைன்னு சொல்லி ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லையும் குழந்தையோட தாய்மார் இருந்துகிட்டு இருப்பாங்க. அந்த பிள்ளைக்கு பசி ஆத்ததுக்கு அப்போ வந்து இடம் கிடையாது. அதுக்குன்னே பாலூட்டும் முறைன்னு புரட்சி தலைவி அம்மா அதை உருவாக்கி ஒவ்வொன்றும் மகளிரை செய்யணும்னு சொல்லி புரட்சி தலைவி அம்மா செஞ்சாங்க. ஆனா இந்த ஆட்சியில எதுவும் சொல்லுதபடி ஒண்ணுமே நடக்கலை. இந்த மகளிர் உதவித்தொகைன்னு சொல்லி அதை கிட்டத்தட்ட நான் ஒரு வருஷத்துக்கு முன்னால தான் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. 5-4 வருஷமா கொடுக்கல. அது எடப்பாடியார் என்னன்னு கேட்டு உதவித்தொகை கொடுக்குன்னு சொன்னீங்களே, ஏன் கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லி கொடுக்க வச்சாங்க. ஒரு 2.5 கோடி 2 கோடி 30 லட்சம் குடும்ப அட்டைதாரர்கள் இருக்காங்க. ஆனா 1 கோடி பேருக்கு தான் அதை கொடுக்காங்க. இன்னும் 1 கோடி 30 லட்சம் குடும்ப அட்டைதாரருக்கு இன்னும் கொடுக்கல. நிறைய ஏமாத்து வேலை, அவங்க குடும்பம் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அப்படி இருந்தது கொலை, கற்பழிப்பு, கஞ்சா, சாராயம், இப்படி எத்தனையோ இந்த நாடு பூரா நீங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இவ்வளவு தூரம் இந்த கஞ்சா வியாபாரம், இவ்வளவு தூரம் இந்த போதை வஸ்துக்கள் பள்ளிக்கூடங்கள் நடமானது நான் பிராயத்திலேருந்து பார்த்துருக்கேன். இந்த மோசமான ஆட்சி மாதிரி எந்த ஆட்சியிலையும் இப்படி இந்த ஆட்சியில தான் இது நடந்திருக்கு. வேற எந்த இதுல இப்படி வரவே இல்லை. இந்த அரசாங்கம் வந்து மக்கள் விரோத அரசாங்கம். இது வந்து ஒரு வாரிசு அரசாங்கம். அதாவது அரசாங்க பணத்தை வந்து கோயில் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுதுங்க. அப்போ அது அரசு சம்பந்தப்பட்ட கல்லூரி தான். அதுக்கு ஃபீஸ் 1500 தான் வைக்கணும். ஆனால் 30,000 ரூபாய் ஃபீஸ் வைக்காங்க. திருச்செந்தூர் கோயிலுக்கு 3000 ஏக்கர் இடம் கிடக்கு, 1500 ஏக்கர் இடம் இருக்கு. அதுக்கு கல்லூரி கட்டுதுன்னு விளாத்திக்குளத்துல போய் ஒரு தனியார் இடத்துல இடம் வாங்குது. கோயில் இடத்த வாங்கி பணத்தை வச்சு அங்கே தனியார் இடத்துல அங்கே இடத்த வாங்கி காலேஜில் வெறும் 1500 ரூபா ஃபீஸுங்கிறத இப்போ 30,000 ரூபா ஃபீஸ். இதுக்கு பேர் அதாவது கோயில் பணத்தை எடுத்து இப்படி கட்டமனம் ஆக்கிட்டு இருக்காங்க, அதை இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி பல்வேறு வகையில் மோசமாக போய்கிட்டு இருக்கு இந்த அரசு. இந்த அரசு அப்புறப்படுத்தணும் மக்கள் ரெடி ஆகிட்டாங்க. அதுதான் போகிற போகிற இடமெல்லாம் நம்முடைய எடப்பாடி அவர்களுக்கு அவ்வளோ பெரிய கூட்டம் கூடுது. எல்லா இடத்துலையுமே ஒரு பெரிய எழுச்சி ஏற்படுது. நாம் இப்போ வந்து பூத்து கமிட்டி அமைச்சிருக்கோம். 9 பேர் கொண்ட குழு பூத்து கமிட்டி அமைச்சிருக்கோம். இந்த பூத்து கமிட்டியும் நம்ம செயல்பட வைக்கணும். அதுக்கு இன்னும் அடுத்தால வேலை இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் தான், பெரிய வேலைகள்லாம் கிடையாது.
நம்முடைய பங்களிப்பு என்னன்னா, இந்த ஆட்சியை அப்புறப்படுத்துறதுக்கு நாம் எல்லாம் வேலை பார்க்கணும். அந்த ஆட்சி போனாதான் வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்லது. வரக்கூடிய எடப்பாடியார் தலைமையில மீண்டும் எடப்பாடியார் முதல்வராகி இந்த நாட்டு மக்களுக்கு மீண்டும் நல்ல அமைய இருக்கணும், இந்த நாடு சுபிட்சமா இருக்கணும், சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கணும்னா மீண்டும் அம்மா ஆட்சி வரணும். அம்மா ஆட்சி வர்றதுக்கு எடப்பாடியார் முதலமைச்சராக வரணும். முதலமைச்சராக வர எடப்பாடியார் இங்க வரும்போது யாரும் எல்லாரும் வியக்கும்படியான ஒரு மாபெரும் கூட்டத்தை கூட்டணும். இங்க நம்ம இந்த சமாதானபுரம் இந்த ஏரியாவிலிருந்தே கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 பேராவது அவங்களுக்கு நடந்து போய் அந்த இடத்துல சேரணும். பக்கம்தான், கூடுதல் தூரத்துலாம் இருக்கு. அந்த மாதிரி நீங்க வீடு தோறாம எல்லாத்தையும் கூட்டிட்டு வரணும். அதுக்குண்டான ஏற்பாடுகளை ஜெனிட்ட சொல்லியிருக்கோம். மற்றபடி பொறுப்பாளர் வட்ட செயலாளர் எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம். அதை வந்து நீங்க எல்லாருமா இருந்து வீடு தோறாம வந்து நம்ம எடப்பாடியாருக்கு வரவேற்பு கொடுக்கணும். அப்படி எல்லா பக்கமும் வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ திருநெல்வேலி டவுன்லலாம் கிட்டத்தட்ட ஒரு 30,000 பேர், 30,000 பேர், 40,000 பேர் கூட்டணுங்கிற திட்டம் நமக்கு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கு. இங்க வந்து மிகப்பெரிய அளவுல அதே மாதிரி கூட்டத்தை கூட்டணும். அதுக்குண்டான எல்லா வேலையும் நம்ம எல்லாம் பண்ணுவோம். நீங்கெல்லாம் சிறப்பாக செயல்படணும். இந்த கவர்மெண்ட் போறதுக்கு இன்னும் 10 மாசம் தான் இருக்கு. இந்த 4-5 மாசத்துல அவங்க இருக்கு இப்பவுமே வந்து பயந்து போயிருக்காங்க. மொத்தத்துல நல்லாட்சி மீண்டும் அமையணும், அம்மாவுடைய ஆட்சி வரணும், எடப்பாடியார் மீண்டும் முதல்வர் ஆகணும். அதுக்கெல்லாம் நாம கடுமையாக உழைக்கணும். அதனால அதை மனசுல வச்சு ஒரு சுதந்திர போராட்டத்துல எல்லாரும் வீடு தோறாம பங்கேற்ற மாதிரி இந்த ஆட்சியை அப்புறப்படுத்துறதுக்கு நான் வந்து வீடு தோறாம இருந்து அந்த வேலையை செய்யணும் கேட்டுக்கொண்டு வரக்கூடிய 4ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் 5:30 மணிக்கு அங்கே நிற்கணும். 5 மணிக்கு அந்த ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை நாம கூட்டி மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்து இந்த திருநெல்வேலி மாநகர மாவட்டம் பெரிய வரவேற்பை தந்தது, பெரிய அளவில் கூட்டம் கூடுச்சுன்னு பத்திரிகையில செய்தி வர்றதுக்கு நீங்கள்லாம் துணை இருக்கணும் என்று கேட்டு, அதே போல அன்புக்குரிய நண்பர் நம்ம ஜோசியர் கணேசன் அவர்கள் ஒரு முறையும் அந்த கிட்ட நம்ம கட்சியினுடைய நிகழ்ச்சி நடத்தி கொடுத்ததுக்கு அவருக்கு மீண்டும் மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம ஒரு பெரிய அளவில் ஒரு கூட்டத்தை கூட்டணும், வீடு தோறாம வரணும். இன்னைக்கு 2-3 வட்ட செயலாளர் வரல, அது ஒருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை, அவங்ககிட்ட நம்ம தகவலை சொல்லிக்கிடுவோம். அதனால சிறப்பாக செயல்பட்டு நாமெல்லாம் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு கூட்டத்தை கூட்டணும். அதுக்கு எல்லாருமா இருந்து அந்த இதை நீங்கள் செய்யணும்னு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு ஆமாம் அன்புக்குரிய தம்பி தனபால் அவருடைய செயல்பாடு, அதே போல எம்ஜிஆர் மன்றத்தினுடைய அந்த கட்டடம் கட்டுவதற்கு எல்லாருமே அவங்களுடைய இதை பங்களிப்பு செஞ்சாங்க. நம்ம வந்து ஒரு 3 பேர் உருவாக்கின எம்ஜிஆர் மன்றம் 72, 1972 73 73ல ஒரு சாதாரண டீ மேல ஒரு இது ஓலையை போட்டிருந்தாங்க, மறுபடியும் சீட்டை போட்டாங்க. அது இடிஞ்சு விழுந்த நிலையில இருந்துச்சு. பட் டொமினிக் சொன்னாரு, ஜெனி சொன்னாப்புல, தனபால் சொன்னாப்புல, எப்ப சொன்னா எல்லாரும் சொன்னாங்க. பளபளன்னு கட்டி முடிச்சிட்டாங்க, அருமையாக கட்டிட்டாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை நம்ம பண்ணி கொடுத்துட்டோம். அது வந்து ரொம்ப சின்ன வேலை, சின்ன வேலை தான் பாக்கி இருக்கு. அந்த பேரு ஆமா எம்ஜிஆர் மன்றம்னு தங்கத்தமிழன் எம்ஜிஆர் மன்றம், தங்கத்தமிழன் எம்ஜிஆர் மன்றம். அது வந்து எவர் சில்வரில் பொறிக்கணும்னு வச்சிருக்கோம். சீக்கிரம் 2 நாளில் பண்ணிடுவோம். அதுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல இதுக்கெல்லாம் பாடுபட்ட அத்தனை உள்ளங்களுக்கு நன்றியை தெரிவித்து, நாம் ஒரு பெரிய அளவில் கூட்டம் போகணும். 4ஆம் தேதி மாலை 5 மணிக்கு, 4 மணிக்கு, 4:30 மணிக்கு இங்கிருந்து புறப்படணுங்கிற எண்ணத்தோட ஒவ்வொரு வீடு தராமல் எல்லாரும் சேர்ந்து வரணும்னு நன்றி கொள்கிறேன். கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.